அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் யோகத்தின் உச்சியை தொட போகும் தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி முதல் பங்குனி மாதம் எப்படி அமைகிறது என்று பார்க்கும் போது இந்த மாதத்தின் துவக்கத்திலே சூரியன் மிக வலுவாக சனியை விட்டு விலகி சுகஸ்தானத்திற்கு வருகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது உச்சம் பெற்று சஞ்சரித்த செவ்வாய் மூன்றாம் இடம் ஆகிய ஸ்தானத்திற்குள் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் பொதுவாக சனி சிவாய் இணைவு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கூட என்பதால் நிறைந்த மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற பெறப்போகிறாருங்க இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கரன் இது மிக பெரிய அளவில் யோகத்தின் உச்சியே தொடுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மிக அபரிவிதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் யோகத்தின் உச்சியை தொடுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது ஏனென்றால் மிகவும் வலுவாக இந்த பங்குனி மாதத்தில் உச்சம் பெற இருக்கிறார் கிரகங்களிலே சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கரன் சுக்கரன் உச்சம் பெறுவது நிச்சயமாக செல்வ செழிப்பு வாழ்வில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற அபரிவிதமான நல்ல பலன்களை இந்த பங்குனி மாதத்தில் யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க அது மட்டுமல்லாது சூரியன் சனி இணைவானது விலக ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது இப்படி பல்வேறு விதமான நல்ல கிரக மாறுதல்களை சந்திக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக யோகத்தின் உச்சியையே தொடுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை கிரகநிலைகளின் அமைப்பு ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு இந்த மாதம் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக செஞ்சரிப்பார் இந்த மாதத்திற்கு பிறகு குரு பயிற்சியானது நடைபெற இருக்கிறது சுப கிரகமான பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைவதற்கு முன் அனைத்து பணிகளிலும் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார் எனவே குருவின் அமைப்பு என்பது இந்த மாதத்தில் அவரு விதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவகிர கிரகங்களிலே முழு சுப கிரகமாக குருவின் நட்பு கிரக சஞ்சார காலகட்டம் என்பது இந்த தருணத்தில் நிறைவடைய இருக்கிறது எனவே இந்த மாதம் முழுவதும் இல்லத்தில் பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதோடு மட்டுமல்லாது மன நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மிகவும் அபரிவிதமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படுத்திக் கொடுக்க போகிறார் லாபஸ்தானமாகிய ாம் இடத்தை பல நிலைகள் வலுப்படுத்துவதால் பல்வேறு விதத்தில் லாபமும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் அது மட்டுமல்லாது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய தொழில்காரனாக இருக்கக்கூடிய சனி மிகவும் வலுவாக கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தொழில் வியாபார ரீதியான சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்றால் அவர் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார் எனவே பல்வேறு விதமான பணிகள் குறைவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்திற்கான வழியை உருவாக்கி கொடுப்பார் என்றால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் அவருடன் இணைந்தும் பிற்பகுதியில் உச்சம் பெற்றும் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் சுக்கரனின் உச்சம் என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரன் தனது உச்சராசியான மீனராசியில் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உபரி விதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கரன் இது மட்டுமல்லாது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவாயும் இந்த தருணத்தில் வலுவாக தனியோடு இணைய போகிறாருங்க எனவே பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக கவனத்துடன் இருந்தால் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை ஏனென்றால் பல்வேறு விதமான பணிகளை நிதானத்துடன் எதிர்கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வெற்றி வாய்ப்பானது உண்டு ஆனால் பொதுவாக செவ்வாய் சனி இணைவு என்பது நிச்சயமாக வரவேற்க முடியாது இருந்தாலும் சில விதி விலக்குகள் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன சங்கடங்கள் எழுந்தாலும் கூட அவற்றை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு எவ்வளவு பெரிய வந்தாலும் அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கிரக நிலைகளை கொடுக்கின்றன என்பதில் சந்தேகமே இல்லை தருணத்தில் மீனராசியில் சுக்கரன் உச்சம் பெறக்கூடிய வேளையில் சூரியன் இந்த பங்குனி மாதம் முழுவதும் மீனராசியில் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க இதற்கு பிறகு உச்சம் பெற்று சூரியன் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே இதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல்கள் வெகு அளவில் குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்களை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் சனியை விட்டு முழுமையாக விலகி வந்துவிட்டார் புதன் இந்த தருணத்தில் நீச்சம் பெற்று மீன ராசியில் வலுவிழந்து செஞ்சரிக்கிறாருங்க மேலும் வலுவிழக்கக்கூடிய வகையில் வக்ரகதியில் திரும்புகிறார் புதன் வக்ரகதியில் திரும்புவதால் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஆனால் சூரியன் சுக்கரன் போன்ற கிரகணிகளுடன் இணைந்திருப்பதால் பல யோகம் நிச்சயமாக உண்டு புது ஆதித்ய யோகம் சுக்கர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது ராகுவுடனும் புதன் சூரியன் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல தோஷங்களும் விலகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க ஓட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கனி வலவாக சஞ்சரிக்கிறார் எண்ணங்களையும் மன ஓட்டத்தையும் சுப நிகழ்வையும் பாதிக்கு மேல் கடக்க போகிறார் எனவே இதுவரை எவ்வளவு பெரிய குழப்பமான மனநிலையும் தேவையில்லாத அதீத சிந்தனையும் ஏற்பட்டிருந்தாலும் நிச்சயமாக அவை கட்டுக்குள் வரும் வருவதோடு மட்டுமல்லாது நல்ல ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் இருங்க மற்ற தருணங்கள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமையும் சந்திராஷ்டிரம தினங்கள்ல மட்டும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் தேவையில்லாத சங்கடமான நிகழ்வுகள் மற்றவற்றில விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் அது மட்டுமல்லாது புதிய பணி புதிய பொறுப்பினை ஏற்கும் போதும் சற்று கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறையும் என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இருப்பினும் இந்த பங்குனி மாதத்தில் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பெற பார்க்கப்படுவது நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் நீயை விட்டு விலகிய சூரியன் பெற்றிருக்கக்கூடிய சனி குரு போன்ற சமபலம் ராகு அமைப்புல சாதகமாக செஞ்சிருக்கின்றன செவ்வாய் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் குடும்பத்தில் அன்பும் பாசமும் நிறைந்திருக்கும் பல்வேறு வகையான கொடுக்கல் வாங்கல் ரீதியான பணிகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு முன்கோபத்தை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் சில பணிகள் பொறுமையாக நடந்தாலும் அவற்றை சிறப்பாக செய்வதற்கான யோகம் உண்டு குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லையே சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கின்றன அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக உங்களது அதீத விசுவாசம் நீங்கள் ஆர்வத்துடன் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது சனியும் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களை எண்ணி நீங்கள் அவசியமாக வருத்தம் கொள்ள வேண்டாம் அவை அனைத்தும் மறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது நேர்வழியில் உங்களது பணிகளை தொடருங்க தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பாக சுமார்டாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சனி எனவே நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக சிறப்பாக உண்டு அவருடன் செவ்வாயும் இணைந்திருப்பது விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கிறது ஆனால் சனி செவ்வாய் இணைவு காரணமாக முன்கூட்டியே விவசாயம் சார்ந்த பணிகளை திட்டமிட்டு செய்வது தனுசுராசக்காரர்களுக்கு மிக சிறப்பான ஒன்றாகவும் நல்ல வரவேற்கத்தக்க முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது மிக வலுவாக இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உச்சம் பெறுகிறாருங்க கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் எனவே கலைத்துறை ரீதியான தோஷங்கள் விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தனசராசிக்காரர்களுக்கு தெளிவாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அரசியல் சார்ந்த பணிகளிலும் எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய வகையில் நம்பிக்கைக்குரிய பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சாத்திய குறுகளும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் மாணவர்களின் கல்வியில் புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் திரும்பினாலும் பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் மன அழுத்தம் பாதிப்பு போன்றவை விலகி மன நிம்மதி நிறைவாக பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது நிம்மதியான தூக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக மாறுவதற்கான யோகம் பங்குனி மாதம் இந்த தனுசுராசிக்க பெண்மணிகளுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன ஆனால் அதே சமயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுகஸ்தானத்தில் ராகுவும் சூரியன் மற்றும் புதன் நீச்சம் பெற்றிருப்பதும் வக்ரகதியில் திரும்புவதும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் சில விரய செலவுகள் இதாக சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகலாம் எனவே விரய செலவுகளை தவிர்ப்பதற்கு நிச்சயமாக பராமரிப்பு பணிகளை இல்லம் வாகனம் மற்றும் தொழில் விவசாயம் என அனைத்து விதமான பணிகளிலும் செய்தால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக பங்குனி மாதம் அமையும் ராசிக்காரர்களுக்கு